எண்ணங்களை, இந்த சிந்திக்கும் திறனை நம்ம முக்கியமாக நம்மளுடைய பொருளாதார உலகியல் வாழ்க்கைக்கு மட்டும்தான் நம்ம செலவழிச்சோம். எப்படி நல்லா சம்பாதிக்கலாம், எங்கே படிக்கலாம், யாரை கல்யாணம் பண்ணிக்கலாம், குழந்தைங்களை எப்படி வளர்க்கலாம், எவ்வளோ சொத்து சேர்க்கலாம், எந்த இடத்துல வீடு கட்டலாம், என்ன கார் வாங்கலாம், சாயங்காலம் என்ன படம் போகலாம், இந்த மாதிரி எண்ணங்கள் கேள்விகள் எல்லாம் நம்மளுக்கு இருக்குது. ஆனால் இருக்கக்கூடிய அனைத்து கேள்விகளும் சார்ஜ் மகாராஜ் அடிக்கடி இன்னொரு வாழ்க்கை வார்த்தை சொல்வார், கேள்விகள் இரண்டு வகை அப்படின்னு சொல்லி சொல்வார். முதல் வகைன்றது என்னுடைய வாழ்வியல் சார்ந்தது, சர்வைவல் கொஸ்டின்ஸ், உயிர் வாழ்வது சம்பந்தப்பட்ட கேள்வி. இரண்டாவது முக்கியமான கேள்விகள், இது ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு வர வேண்டிய கேள்விகள், வளர்ச்சி சார்ந்த கேள்விகள், குரோத் கொஸ்டின்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவார். Survival questions, growth questions. இந்த சர்வைவல் கொஸ்டின்ஸ்ன்றது வந்து ரொம்ப ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். அட்லீஸ்ட் இன்னைக்கு ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி பசியால் பட்னி இருந்து சாகிறதுனா நம்ம பேப்பரில் படிக்கிறது ஒரு காலத்தில் சர்வசாதாரணமாக படிப்போம். இந்த ஊரில் நாற்பது பேர் போயிட்டாங்க, அந்த ஊரில் ஐம்பது பேர் போயிட்டாங்க, பட்னி, காசு இல்லை. அந்த நிலைமையை அட்லீஸ்ட் இந்தியாவில் இப்போ தாண்டி.